நல்ல அன்பும் பண்பும் கொண்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் எனது அன்பான வணக்கம். இன்னைக்கு நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு தமிழ் புத்தாண்டு பலன்கள் பத்தி பார்க்கலாம். உங்க ராசியான மேச ராசிக்கு பொதுவா தமிழ் புத்தாண்டுன்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா ஒவ்வொரு ஆண்டுகளுக்கும் ஒவ்வொரு பெயர் உண்டு. அந்த விதத்துல இந்த வருடத்துக்கு உண்டான பெயர் வந்து குரோதி வருடம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு குரோதி வருடம் உங்க ராசிக்கு எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். இந்த வருடம் தமிழ் வருடம் பிறக்கும் போது கிரக நிலைகள் இந்த நிலையில தான் இருக்குது. அதாவது வருடக்கோள்களாகிய குரு, ராகு, கேது, சனி இந்த நான்கு கிரகங்களை மட்டும்தான் நம்ம வைத்து வருட பலன்கள் பார்க்கிறோம். அப்படி இருக்கும்போது இந்த வருடம் பிறக்கும் போது குரு உங்க ராசியிலேயே தான் இருக்குது. அதே மாதிரி ராகு கேதுக்கள் ஆறு பன்னெண்டாம் இடங்கள்ல இருக்குது. சனி பதினொன்னாம் வீட்டுல இருக்குது. இந்த குருவானது இந்த வருடம் தொடங்கிய இரண்டே வாரத்துல உங்க ராசியிலிருந்து ரெண்டாம் வீட்டுக்கு பயிற்சி ஆகுது. இந்த பயிற்சி வந்து உங்களுக்கு ரொம்பவுமே சாதகமான ஒரு சூழல்கள் தான் ஏற்படுத்தும். சரி, முதல்ல உங்க ராசிக்கு இந்த ராகு கேது என்ன மாதிரியான பலன்கள் செய்யுங்கிறத பார்ப்போம். உங்க ராசிக்கு பனிரெண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகு பகவான் உங்களுக்கு வந்து தூக்கத்தை கொஞ்சம் கெடுக்கும். நல்ல தூக்கங்கிறது இருக்கவே இருக்காது பன்னெண்டாம் வீட்டுல ராகு இருக்கிறதுனால. அதே மாதிரி வெளியூர், வெளிமாநிலம் இங்கெல்லாம் போகணும்னு நீங்க நினைக்கும் போது சின்ன சின்ன தடைகள் ஏற்படும். இருந்தாலும் அந்த தடைகளை மீறி உங்களால போகவும் முடியும். ஆனா கண்டிப்பா தடைகளானது வரும். மற்றபடி வந்து செலவுகள் அதிகமாகக்கூடிய ஒரு சூழல்கள் வரும். என்ன வரவுகள் வந்தாலும் வரவுக்கேற்ற செலவுகள் இருக்கவே தான் செய்யும். இந்த மாதிரியான பலங்கள் தான் பன்னெண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகு பகவான் தருவாரு. ஆறாம் வீட்டில் இருக்கக்கூடிய கேது என்ன செய்யும் அப்படின்னா உங்களுக்கு நல்ல வேலையை அமைச்சு தரும். வேலை செய்யணுங்கிற எண்ணங்கள் அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழல்களை தரும். இவ்வளவு நாளா வேலை இல்லாம கஷ்டப்பட்டவங்களுக்கு இந்த ராகு கேது பயிற்சியானது நல்ல வேலையை கண்டிப்பாக அமைச்சு தரும். ஆக ராகு கேது வந்து பொதுவா ஆறு பன்னெண்டு இந்த இடங்கள்ல இருக்கிறது நல்ல ஒரு யோகமான ஒரு அமைப்பு தான். மேச ராசிக்காரங்களுக்கு இந்த ராகு கேது வந்து நல்ல பலன்களை தரக்கூடிய ஒரு சூழல் தான் இருக்குது. ராகு குரு வீட்டுல நிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அது குரு இப்ப பயிற்சி ஆகிறது இன்னும் கூடுதல் நல்லதை செய்யும். சரி, சனி உங்க ராசிக்கு பதினொன்னாம் வீட்டுல நிக்குது. பதினொன்னாம் இடங்கிறது லாபஸ்தானம். இங்க வந்து சனி பகவான் அமர்ந்து நிக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா தொழில் காரகனே வந்து இந்த சனிதான், வேலைக்கான காரகனும் சனிதான். அப்ப சனி வந்து லாபஸ்தானத்துல மூல திரிகோண வீட்டுல நிற்கும் போது உங்களுக்கு எல்லா விதத்திலையும் லாபங்கள் கண்டிப்பாக கிடைக்கும். என்ன நீங்க வேலை செஞ்சுட்டு இருந்தாலும் சரி, தொழில் செஞ்சுட்டு இருந்தாலும் சரி, அதுல வந்து நல்ல ஒரு லாபத்தை அந்த சனி பகவான் உங்களுக்கு அமைச்சு தருவாரு. சரி, இந்த சனி பதினொன்னாம் வீட்டுல நின்று எந்தெந்த இடங்களை பாக்குது அப்படின்னா உங்க ராசியவே சனி பகவான் பாக்குறாரு. ராசியை சனி பார்க்கும்போது என்ன பண்ணும் அப்படின்னா கொஞ்சம் மனக்குழப்பங்கள் ஏற்படும். தேவையில்லாத மனக்குழப்பங்கள் எல்லாமே உங்களுக்கு வரும். என்னடா வாழ்க்கை அப்படிங்கிற ஒரு விரக்தியை கொண்டாந்து தரும். இந்த மாதிரியான ஒரு சூழல்கள் எல்லாமே சனி உங்க ராசியை பார்க்கறதுனால தரும். மற்றபடி வந்து உங்க ராசிநாதன் வலுவா இருக்கும்போது அது ஒன்றும் பெரிய பிரச்சனைகளை தராது. செவ்வாய் மாதம் மாதம் வெவ்வேறு இடங்களுக்கு மாறிக்கிட்டு இருக்கும். செவ்வாய் வலுவாகும் போது உங்களுக்கு அந்த மனக்குழப்பமானது நீங்கும். அதே மாதிரி சனி தன்னுடைய ஏழாம் பார்வையாக உங்க ராசிக்கு அஞ்சாம் வீட்டை பார்க்குது, சிம்ம வீட்டை. இது வந்து சின்ன சின்ன அதிர்ஷ்ட அமைப்புகளை கொஞ்சம் பாதிக்க செய்யும். அஞ்சாம் வீட்டை சனி பார்க்கறதுனால வந்து இது வந்து சிம்ம வீடாகவும் இருக்கிறதுனால அரசாங்க வேலைக்கு முயற்சி பண்றவங்களுக்கு ஒண்ணுக்கு ரெண்டு தாட்டி முயற்சி பண்ணாதான் வேலை கிடைக்கும். இல்லைன்னா தடைகளை தான் அது கொண்டாந்து தரும். ஏன்னா வந்து சிம்ம வீடு பாதிப்படைகிறதுனால அஞ்சாம் வீட்டை சனி பார்க்கறதும் சின்ன சின்ன இடைஞ்சல்கள் தான். அதே மாதிரி உங்க ராசிக்கு எட்டாம் வீட்டையும் சனி பகவான் பார்க்குது. எட்டாம் வீட்டை பார்க்கறதுனால ஒன்றும் பெரிய பாதிப்புகள் கிடையாது. ஆக வந்து சனி பதினொன்னாம் வீட்டுல நிக்கிறது நல்ல லாபத்தையும் பொருளாதாரத்தையும் தரக்கூடிய ஒரு நல்ல நிலை தான். உங்க ராசியை பார்த்து அது உங்களுக்கு கொஞ்சம் மனக்குழப்பத்தை தருமே ஒழிய மற்றபடி எல்லா விதத்திலையுமே அது நல்லதுதான் சனி பதினொன்னுல இருக்கிறது. சரி, அடுத்தது குரு பார்த்தோம்னா உங்க ராசிக்கு ரெண்டாம் வீட்டுல நிக்குது. ரெண்டாம் இடங்கிறது வந்து தனஸ்தானம், குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம். இந்த இடத்துக்கு குரு வருது இந்த வருடம் பிறந்து ரெண்டே வாரத்துல. குரு தான் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சாதகமான சூழல்ல இருக்குது. நல்ல தன வரவுகளை கண்டிப்பாக கொடுக்கும். உங்களுக்கு செலவுக்கேத்த வருமானத்தை கண்டிப்பாக கொடுக்கும். என விரையாதிபதியாகவும் குரு இருக்குது. அதே சமயம் பாக்கியாதிபதியாகவும் குரு இருக்குது. அந்த பாக்கியாதிபதி ரெண்டாம் வீட்டுக்கு வரும்போது குடும்பத்துல சந்தோஷங்கள் நிகழும், குடும்பத்துல பொருளாதாரம் அதிகரிக்கும், சொன்ன வாக்கை காப்பாற்றக்கூடிய ஒரு அமைப்புகளை தரும். படிக்கிறவங்களுக்கு படிப்புல நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடிய ஒரு அமைப்பு, தொழில்ல நல்ல ஒரு முன்னேற்றம், வேலையிலையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடிய ஒரு அமைப்பு தான். ரெண்டாம் வீட்டுல குரு நிக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. பொதுவாகவே நம்ம குருவை வந்து இருக்கிற இடங்களை விட பார்க்கிற இடங்களுக்கு பலம் ஜாஸ்தி. அப்போ வந்து ரெண்டாம் வீட்டுல இருக்கக்கூடிய குரு எங்கெங்க பாக்குதுங்கிறத பார்க்கலாம். ரெண்டாம் வீட்டுல இருக்கக்கூடிய குரு வந்து நம்ம ஒரு குரு பலமாக எடுத்துக்கலாம். திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு திருமணங்கள் கைகூடக்கூடிய ஒரு யோக காலகட்டம் தான் ரெண்டுல குரு நிக்கிறது. சரி, ரெண்டில் இருக்கிற குரு எங்கெங்க பாக்கு அப்படின்னா உங்க ராசிக்கு ஆறாம் வீட்டை பார்க்கும். ஆறாம் வீட்டை பார்க்கறது நல்ல வேலையை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கும். ஏற்கனவே அங்க கேதுவும் இருக்கிறங்காட்டி செய்யற வேலையில கண்டிப்பா உங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டம் தான். உங்களுக்கு சம்பளம் அதிகரிக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாகவும் இருக்கும். இருக்கிற வேலையிலிருந்து இன்னும் உயரிய வேலைக்கு மாறுறதுக்கான நல்ல சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி தரும். அதே மாதிரி கடன் அமைப்புகள் கொஞ்சம் அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழல்களையும் தரும் ஆறாம் வீட்டை குரு பார்க்கறதுனால. அந்த கடன் உங்களுக்கு தேவைக்கு ஏற்ற மாதிரியான ஒரு வீடு வாங்குறதுக்காக நீங்க கடன் வாங்கலாம், இல்ல ஒரு வண்டி வாகனங்கள் வாங்குறதுக்காக கடன் வாங்கலாம், இல்ல தொழிலை எச்சு பண்றதுக்காக கடன் வாங்கலாம். இந்த மாதிரி சுப கடன்களாக உங்களுக்கு அமையும் ஆறாம் வீட்டை குரு பார்க்கறதுனால. அதே மாதிரி உங்க ராசிக்கு எட்டாம் வீட்டையும் குரு பகவான் பார்க்குது. இது என்ன செய்யும்னா உங்களை வந்து வெளிநாடுகளுக்கு அனுப்பிச்சு வைக்கும். வேலைக்காக, தொழிலுக்காக வெளியூர், வெளி மாநிலம் இங்க எல்லாமே போக வைக்கும். பன்னெண்டாம் வீட்டுல ராகுவும் நிக்குது. சின்ன சின்ன தடைகளை தந்தாலும் கண்டிப்பா வெளிநாடு நீங்க கண்டிப்பா போக முடியும். அங்க போய் நல்ல ஒரு பொருளாதாரத்தையும் நல்ல ஒரு செல்வத்தையும் சம்பாதிக்கக்கூடிய சூழல்களை அந்த குரு பகவான் உங்களுக்கு ஏற்படுத்தி தருவாரு.
அதே மாதிரி உங்க ராசிக்கு பத்தாம் வீட்டையும் குரு பகவான் பார்க்கிறாரு. பத்தாம் வீட்டை குரு பகவான் பார்க்கறதுனால தொழில்ல நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். புதுசா தொழில் தொடங்குறவங்களுக்கு இது சரியான காலகட்டமாக இருக்கும். தொழில் பண்றதுக்கான பொருளாதாரம் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து சேரும். தொழில் தொடங்கி அதில் நல்ல விதமாக முன்னேறி போகக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாகத்தான் இந்த குரோதி வருடம் உங்களுக்கு இருக்க போகுது. ஆக வந்து மேச ராசிக்காரங்களுக்கு பார்த்துட்டீங்கன்னா ராகு கேதுவும் சாதகமான சூழல்ல இருக்குது. சனி பகவானும் பதினொன்னாம் வீட்டுல நின்று நல்ல லாபத்தை தரக்கூடிய ஒரு அமைப்புல இருக்குது. குரு பகவான் ரெண்டாம் வீட்டுல நின்று நல்ல ஒரு பொருளாதாரம், குடும்பத்துல சந்தோஷம், சொன்ன வாக்கை காப்பாற்றக்கூடிய ஒரு அமைப்பு, படிக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு படிப்புல முன்னேற்றம், இப்படி எல்லாமே சாதகமாக இருக்கிறதுனால இந்த குரோதி வருடம் மேச ராசிக்காரங்களுக்கு ரொம்பவுமே சிறப்பான வருடமாகத்தான் இருக்கும். இந்த குரு மட்டும்தான் இந்த வருடத்துல பயிற்சி ஆகுது. ராகு கேதுக்கள் இந்த குரோதி வருடத்துல எந்த ஒரு பயிற்சியும் ஆகிறது இல்லை. அதே மாதிரி சனி பகவான் இந்த குரோதி வருடத்துல கடைசி ரெண்டு வாரம் இருக்கும்போது வந்து கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பயிற்சி ஆகும். ஆக முழுவதுமே வந்து சனி பதினொன்னாம் வீட்டுல தான் நிற்கும். உங்க ராசியை பார்க்கறது தான் சின்ன சின்ன இடைஞ்சல்கள், உங்களுக்கு மனக்குழப்பங்கள், என்னடா வாழ்க்கைங்கிற சில சமயங்கள்ல விரக்தி, இதெல்லாமே ஏற்படும். பன்னெண்டாம் வீட்டில் இருக்கிற ராகு கொஞ்சம் சில சமயங்கள்ல கொஞ்சம் தூக்கத்தை கெடுக்கும். இந்த ரெண்டே ரெண்டு மைனஸ் பாயிண்ட் தான் மேசராசிக்காரங்களுக்கு. மற்றபடி தொழில், வேலை, பொருளாதாரம், குடும்பம் இது எல்லாத்துலேயுமே நல்ல ஒரு சாதகமான சூழல் தான். அதே மாதிரி சொத்து பத்துக்கள் வாங்குறதுக்கும் ரொம்பவுமே சாதகமான சூழல் தான் இருக்க போகுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, planets talkies சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிருங்க. மறுபடியும் அடுத்த வீடியோல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.